Hello everyone, welcome to my channel Sri Fashion. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு ஐம்பொன் ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மள்ட்ட வந்து ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். பொருள் வந்ததுக்கப்புறம் பணம் கொடுத்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற வசதி கிடையாது. நீங்கள் புக்கிங் பண்ணுறப்பயே வந்து பேமெண்ட் பண்ணிடணும். பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் உங்களோட வீட்டு அட்ரஸ் மட்டும் நமக்கு ஷேர் பண்ணிங்கன்னா போதும். சேம் டே டிஸ்பேச்சிங் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். 1 ஆர் 2 டேஸில் உங்கள் கையில் வந்து பொருள் கிடச்சிரும். எல்லாமே டெய்லி டிஸ்பேச்சிங் உண்டு. டெய்லி 4 ஓ கிளாக் உள்ளார புக் பண்ணுற எல்லாருக்குமே சேம் டே நம்ம வந்து டிஸ்பேச் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் புக் பண்ணுற எல்லாருக்குமே நெக்ஸ்ட் டே ஈவினிங் வந்து டிஸ்பேச் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குங்கிறத ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் ஜிமிக்கி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸில் வரக்கூடிய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுமே யூஸ் பண்ணுற மாதிரியான சைஸில் வர ஜிமிக்கி தான். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒயிட் வித் பிங்க் ஸ்டோன் வச்ச மாதிரியான ஸ்டெட்டு கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 220 ப்ளஸ் ஷிப்பிங் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அட்டாச்சாக வந்துடும், பேக் ஸ்க்ரூவோடு வந்துடும், கோல்டு ஃபினிஷிங்கில் வந்துடும் உங்களுக்கு. இது பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணி இருக்கா என்னங்கிறத செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே சேம் டே டிஸ்பேச்சிங் தான். மேக்ஸிமம் எல்லாருமே எந்த பொருள் வேணுமோ அதை மட்டும் நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நமக்கு சென்ட் பண்ணிங்க அப்படின்னா சீக்கிரம் வந்து புக்கிங் ஆகிடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு ஜிமிக்கி பார்த்தீங்க அப்படின்னா மேலே 7 ஸ்டோன் வர மாதிரியான ஸ்டெட்டு, கீழேயும் பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் பிங்க் ஸ்டோனில் ஜிமிக்கிலையும் வந்துடுது. சென்டரில் கோல்டன் பால் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸில் வரக்கூடிய கொடை ஜிமிக்கி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜிமிக்கி பார்த்திங்கன்னா நெட்டு டிசைனில் கொடுத்துருப்பாங்க. சென்டரில் கோல்டன் பால்ஸ் வந்துடும். எல்லாமே இப்போ காமிச்ச டிசைன் எல்லாமே அட்டாச்சாக வரக்கூடிய ஜிமிக்கி தான் பார்த்துருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 270 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நெட்டில் வரக்கூடிய ஜிமிக்கி மாடல் தான். மேலே பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் பிங்க் ஸ்டோனில் இந்த மாதிரியான நிறைய ஸ்டோன் வர மாதிரியான ஸ்டெட்டு வந்துடும். கீழே பார்த்தீங்கன்னா ஜிமிக்கிலையும் அவுட்டரில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட் ஸ்டோன் வந்து சுற்றி வச்சுருக்காங்க. சென்டரில் ஒரு கோல்டன் பால்ஸ் வந்துடும். இது வந்து டிட்டாச்சபிள் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 340 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிடுங்க. 340 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். நெக்ஸ்ட்டு ஒரு ஜிமிக்கி பார்த்திங்கன்னா கேரளா டைப்பில் மாடல் வந்திருக்கும். கீழே ஃபுல்லாகவே கோல்டன் பால்ஸ் வந்து ஹேங்கிங் பண்ணியிருப்பாங்க. சூப்பராக இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா டிட்டாச்சபிள் தான். ஜிமிக்கி தனியாக ஸ்டெட்டு தனியாக நீங்கள் மாற்றி கூட போட்டுக்கலாம். டிட்டாச்சபிளாக வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 290 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து சேம் டே டிஸ்பேச்சிங்கில் வந்துடும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா full and full white stone வச்ச மாதிரியான ஒரு ஜிமிக்கி ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவும் வந்து டிட்டாச் பண்ணி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெட்டு ஜிமிக்கியில் கீழே ஸ்டோன் எண்டில் மட்டும் வந்துடுது. அதே மாதிரி ஸ்டெட்டுலையும் பார்த்தீங்கன்னா full white stone, back side வந்து ஃபுல்லி க்ளோஸ்டில் வரக்கூடிய ஐம்பொன் தோடு நல்லாவே ஹெவியாக இருக்கும். டிட்டாச்சபிள் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா
360 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட்டு ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா full and full white stone வச்ச மாதிரி இந்த மாதிரி ஜிமிக்கிக்கும் ஸ்டெட்டுக்கும் இடையிலையும் ஸ்டோன் வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். Full and full white stone வேணுங்கிறவங்க இந்த ஜிமிக்கி கலெக்ட் பண்ணிக்கலாம். இதுவும் டிட்டாச்சபிள் தான். ஸ்டெட்டு தனியாக, இயரிங் தனியாக நீங்கள் எடுத்துக்கலாம். சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க
390 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே சேம் டே டிஸ்பேச்சிங் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட்டு ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிக் சைஸில் வரக்கூடிய ஜிமிக்கி தான். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒயிட் வித் பிங்க்கில் ஸ்டெட்டு கொடுத்துருவாங்க. கீழே ஜிமிக்கி மட்டும் ரெண்டு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஃபுல் அதாவது ஒயிட் வித் ரூபியும் மல்டி லைன் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஜிமிக்கி மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 390 ப்ளஸ் ஷிப்பிங்கு. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இது வந்து அட்டாச்சாக வரக்கூடிய ஜிமிக்கி தான். நெக்ஸ்ட்டு ஜிமிக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான கொஞ்சம் பிக் சைஸில் வரக்கூடிய ஜிம்கா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதோட ஸ்டெட்டும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒயிட் வித் பிங்க் ஸ்டோனில் வந்துடும். ஜிம்கா வந்து கொஞ்சம் நல்லாவே பிக் சைஸில் வருது. நல்லா போட்டோம் அப்படின்னா நல்லா ரிச் லுக்காக கிடச்சிடும். அந்த அளவுக்கு இதோட ஃபினிஷிங் வந்து ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து டிட்டாச்சபிள் தான். டிட்டாச்சபிள் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸு 390 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேம் டே டிஸ்பேச்சிங் தான். நெக்ஸ்ட்டு ஒரு ஜிமிக்கி நல்ல மீடியம் சைஸில் வரக்கூடிய ஒயிட் வித் பிங்க் ஸ்டோனில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜிமிக்கியோட எட்ஜ்லேயும் பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் பிங்க் ஸ்டோன் வந்துடும். ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். நெக்ஸ்ட்டு ஒரு மீடியம் சைஸில் வரக்கூடிய ஜிமிக்கி தான். ரொம்ப சூப்பராக இருக்கும். கொடை ஜிமிக்கிலே கீழே ஸ்டோன் வச்ச மாதிரி. இதுவும் முன்னாடி காமிச்சதும் வந்து ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கலெக்ஷன் அவ்வளோதான். இப்போ பார்த்த கலெக்ஷன் எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம வீடியோவையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரியான இன்னொரு கலெக்ஷனில் பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபை ஆகிடும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் எல்லா கலெக்ஷனுமே பார்த்துக்கலாம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும், நம்ம வியூவர்ஸ் எல்லாருக்குமே, நம்மள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரியான இன்னொரு கலெக்ஷனில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.